அன்பிற்குரிய Touring Talkies ரசிகர்களுக்கு வணக்கம். Touring Talkies சார்பிலே வாட்ஸ்அப் சேனல் ஒன்று தொடங்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் கீழே தரப்பட்டுள்ளது. அதே மாதிரி QR கோடும் கீழே தரப்பட்டுள்ளது. தொடர்ந்து Touring Talkies வாட்ஸ்அப் சேனலை பாருங்கள். புதிய தகவல்கள் பலவற்றை தெரிந்து கொள்ளுங்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
உங்கள் ஜீரண கோளாறுகளுக்கும் வயிற்றெரிச்சலுக்கும் சரியான ஒரு தீர்வு.
Touring Talkies ரசிகர்களுக்கு வணக்கம். வாங்க லென்ஸ் நிகழ்ச்சிக்கு போகலாம். என்னம்மா முதல் கேள்வி?
நடிகர் delhi ganesh தமிழ் திரையுலகில் சரியா கொண்டாடப்படலை அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமா இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு ஜெயராஜ் கேட்டிருக்காங்க.
எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கதாபாத்திரத்திலே கொஞ்சம் கூட மிகையில்லாமல் நடிக்கக்கூடிய ஒரு கலைஞராக இருந்தவர் தான் delhi ganesh. நம்முடைய லென்ஸ் வாசகர் டெல்லி கணேஷை பற்றி குறிப்பிட்டிருந்ததைப் போல யாரிடமும் எந்த காழ்ப்புணர்ச்சியும் எந்த காலத்திலும் அவருக்கு இருந்ததில்லை. நம்ம Tamil Cinema உலகத்தை பொறுத்த வரைக்கும் delhi ganesh போன்ற பல கலைஞர்களை நாம் கொண்டாடாமல் விட்டிருக்கிறோம் அப்படின்றது தான் உண்மை.
நடிகர் திலகத்தை செதுக்கின முதல் 5 இயக்குனர்கள் யாருன்னு தவமணி கேட்டிருக்காங்க.
சிவாஜியை செதுக்கிய முதல் 5 இயக்குநர்கள்னா அதில் முதலிடத்தில் இருப்பது பராசக்தி படத்திலே அவர் அறிமுகம் செய்த கிருஷ்ணன் பஞ்சு. அதுக்கு அடுத்து சொல்லணும்னா அந்த நாள் என்ற படத்திலே அவர் இயக்கிய வீணை எஸ் பாலச்சந்திரன் சொல்லணும். மூன்றாவதாக பாவரிசையிலே பல வெற்றி படங்களை சிவாஜிக்கு தந்த ஏ பீம்சிங். நான்காவது சிவாஜியே தன்னுடைய சுயசரிதையிலே குறிப்பிட்டிருக்கிற மாதிரி சிவாஜியுடைய வாழ்க்கையிலே பல முக்கியமான திரைப்படங்களை இயக்கிய ஏசி திருலோச்சந்தர். ஐந்தாவது ராமன் எத்தனை ராமனடி, தங்கப்பதக்கம், வியட்நாம் வீடு போன்ற பல வெற்றி படங்களை சிவாஜிக்கு தந்த பி மாதவன்.
எழுத்தாளர் சுஜாதாவுடைய மறைவுக்கு அப்புறமா சங்கருடைய படங்கள்ல அந்த ஸ்கிரீன் பிளே வசனத்துலலாம் ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கு. அதனால இப்போ பட்டுக்கோட்டை பிரபாகரை ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கிட்டா அவருடைய படங்கள் பழையபடி ரொம்பவே என்கேஜிங்கா இருக்கும்னு எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு மட்டக்களப்புல இருந்து சிவச்செல்வன் கேட்டிருக்காங்க.
நீங்கள் சொல்லியிருப்பதே ஒரு சரியான யோசனையாகத்தான் நான் பார்க்குறேன். சுஜாதாவுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை பிரபாகர் ஒரு நல்ல சிந்தனையாளர், நல்ல எழுத்தாளர், பல நல்ல நல்ல திரைப்படங்களுக்கு திரைக்கதை அமைத்திருக்கிறார். அவரோடு சங்கர் இணைந்தார் என்றால் நிச்சயமாக அவர்களுடைய கூட்டணி நல்ல படங்களை Tamil Cinema வுக்கு தர முடியும் அப்படின்ற நம்பிக்கை உங்களை மாதிரியே எனக்கும் இருக்குது.
நடிகர் kamal haasan ஓட 2 மகள்களும் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இண்டஸ்ட்ரியில இருக்காங்களா இல்லையான்னு ஜான் பாலக்கோட்ல இருந்து கேட்டிருக்காங்க.
kamal haasan உடைய மூத்த பெண்ணான shruthi haasan ஒரு சில தெலுங்கு படங்களை நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் rajinikanth ஓடு இணைந்து கூலி திரைப்படத்திலேயும் முக்கியமான கதாபாத்திரத்தை நடிக்கிறாங்க. இரண்டாவது பெண்ணான அக்ஷராஹாசன் இப்போ எந்த திரைப்படத்திலும் நடிப்பதாக தெரியல.
நடிகர் delhi ganesh அவர்கள் கடைசியா நடிச்ச படம் எது? இப்ப லாஸ்டா இறந்து போகிறதுக்கு முன்னாடி அவர் ஏதாவது படத்துல கமிட் ஆகி நடிச்சிட்டு இருந்தாரான்னு செண்பகராமன் தோரணமலையிலிருந்து கேட்டிருக்காங்க.
தமிழ், மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு ஆகிய பல மொழிகளில் பல நூறு படங்களிலே நடித்தவர் delhi ganesh.
அவர் நடித்த கடைசி படம்னா அது கொஞ்சம் மோதல் கொஞ்சம் காதல் என்ற திரைப்படம். உதயகீதம் படத்தை இயக்கிய கே ரங்கராஜ் தான் அந்த படத்தை இயக்கியிருக்கிறார். அந்த படத்தில் KR விஜயாவுக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார் delhi ganesh.
indian 2 படத்துல தான் கடைசியா விவேக், மாரிமுத்து, மனோபாலா, நெடுமுடி வேணு, இப்போ இறந்து போன delhi ganesh இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு ஒற்றுமைக்கான காரணம் என்ன? அதே மாதிரி இந்த படம் அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு படமா இருந்திருக்கும் இல்லையான்னு தேவிப்பட்டினத்திலிருந்து பாண்டிராஜ் கேட்டிருக்காங்க.
விவேக், மாரிமுத்து, நெடுமுடிவேணு ஆகியோருக்கு indian 2 தான் கடைசி திரைப்படம். ஆனால் மனோபாலா, delhi ganesh ஆகியோருக்கு அந்த படம் தான் கடைசி படம் அப்படின்னு சொல்ல முடியாது. மனோபாலா நடிப்பிலே இன்னும் சில படங்கள் வெளியாக இருக்கின்றன. அதே மாதிரி தான் delhi ganesh அவருடைய நடிப்பிலும் ஒரு சில படங்கள் இன்னும் வெளியாக இருக்கின்றன.
தனிப்பட்ட முறையில் ஒரு படத்தை ஓடிடியிலிருந்து டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தை யூடியூப்ல அப்லோட் பண்ணா அது இல்லீகலான பத்மநாபன் சினிமா நகர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
அதில் என்ன சந்தேகம்? யாரோ ஒருவர் தயாரித்த படத்தை நீங்கள் பதிவேற்றம் செய்தால் அது குற்றம் இல்லையா?
Tamil Cinema ல இன்னும் 2 வருஷத்துக்கு 1000 கோடி வசூலுங்கிறது சான்ஸே இல்லைன்னு சொல்லலாமா? ஏன்னா இப்போ ரீசெண்டாக kanguva படம் அடுத்து ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் அதுக்குள்ளேயே kanguva டிசாஸ்டர் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓவர்சீஸ்ல அந்த படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு ஃபேக்காக ஒரு நடிகர் பற்றின தப்பான செய்திகளை பரப்புறதுக்காகவே ஒரு குறிப்பிட்ட நடிகருடைய ஃபேன் பேஸ் இப்படி பிஆர் டீமை வச்சு ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு தோணுது. இதே மாதிரி தான் வேட்டையன் படத்துக்கும் பண்ணாங்க. அது வசூலில் பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. இப்போ kanguva படத்துக்கும் பண்றாங்க. ஏன் இந்த அளவுக்கு இறங்கி இந்த மாதிரி வேலையை பாக்குறாங்கன்னு ஜானி யாழ்ப்பாணத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
Tamil Cinema வுடைய வசூல் 1000 கோடி ரூபாயை தொடுவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லியிருப்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு 2 வருடங்களில் அது நடப்பதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். ஒரு திரைப்படம் வெளியாவதற்கு முன்னாலேயே அந்த படத்தை பற்றி மோசமான கருத்துக்களை வலைதளங்களில் வெளியிடுவது அப்படின்றது மிகவும் அநாகரிகமான ஒரு செயல். ஏன்னா சினிமா என்பது பல்லாயிரக்கணக்கான தொழிலாளருடைய உழைப்பில் பல கோடி ரூபாய் செலவில் இன்றைய காலகட்டத்தை உருவாக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம் வெளியாவதற்கு முன்னாலேயே அந்த படத்தை பற்றிய மோசமான விமர்சனங்களை வெளியிடுவது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. இதை சட்ட ரீதியாக தடுப்பதற்கு ஏதாவது வழிவகை இருக்கிறதா என்பதை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகள் தீவிரமாக ஆலோசிக்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய எண்ணம்.
விருமாண்டி படத்துக்கு அப்புறமா லைவ் சிங் சவுண்ட் டப்பிங்கை ஏன் kamal haasan பண்ணவே இல்லைன்னு பெருந்தமிழன் பாண்டிச்சேரியிலிருந்து கேட்டிருக்காங்க.
இப்போதெல்லாம் முன்னணி கதாநாயகர்கள் நடிக்கின்ற பல திரைப்படங்கள் பேன் இந்தியா படங்களாகத்தான் உருவாகின்றன. அப்படிப்பட்ட படங்களை உருவாக்கும் போது அதில் தெலுங்குலேருந்து ஒரு நடிகர் நடிக்கிறாரு, மலையாளத்துலேருந்து ஒரு நடிகர் நடிக்கிறாரு, கன்னடத்துலேருந்து ஒரு நடிகர் நடிக்கிறார். அப்படி பல மொழிகளிலேருந்து நடிகர்கள் நடிக்கும்போது அந்த படத்தை எப்படி லைவ் சவுண்டில் எடுக்கிறது? அதன் காரணமாகத்தான் இப்போது தமிழில் லைவ் சவுண்ட் படங்களே உருவாவதில்லை.
சமீபத்தில் சாய் வித் சித்ரால ஸ்ரீகாந்த் இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதுல தன்னுடைய மேனேஜரான சித்தப்பா அப்படின்னு அவர் ஒன்று மென்ஷன் பண்றாரு. அதை வலைபேச்சு அந்தரன் அவர்களை தான் மென்ஷன் பண்றாங்களான்னு பெருந்தமிழன் பாண்டிச்சேரியிலிருந்து கேட்டிருக்காங்க.
ஸ்ரீகாந்த் Chai with Chithra நேர்காணலிலே குறிப்பிட்டிருந்தது பத்திரிகையாளர் அந்தணனை பற்றி இல்லை, ஸ்ரீகாந்தனுடைய அப்பாவுடைய சொந்த சகோதரரை பற்றித்தான் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஸ்ரீகாந்தனுடைய ஆரம்ப காலகட்டத்திலே அந்த சித்தப்பா தான் ஸ்ரீகாந்தனுடைய கால்ஷீட் போன்ற விவரங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தவர்.
அஜித் ஏன் இப்போல்லாம் ஒரு ரெலிக்டன்ட் ஆக்டரா இருக்காரு? ஏன்னா ஆரம்ப காலத்துல வில்லன் மாதிரியான சேலஞ்சிங் ரோல்ஸ் எடுத்து அவர் நடிச்சாரு. இப்ப அப்படிலாம் அவர் நடிக்கிறதே இல்லையே, இதுக்கு காரணம் என்னன்னு அஜய் கோவையிலிருந்து கேட்டிருக்காங்க.
இதற்கு அஜித்தை மட்டும் குறை சொல்வது சரியாக இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். வாலி, வில்லன் போன்ற கதைகளெல்லாம் இப்போ யாராவது அவருக்கு சொன்னால் அதில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு அஜித் சொல்ல போகிறாரா என்ன? அப்படிப்பட்ட கதைகளோடு இயக்குநர்கள் யாரும் அவரை சந்திக்கவில்லை அப்படின்றது தான் உண்மை.
சரத்குமார் நடிப்புல AI2 படம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பத்மநாபன் ஷெனாய் நகர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
AI2 திரைப்படம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருப்பதாகவே நான் பார்க்குறேன்.
மறைந்த நடிகர் டெல்லி கணேஷ்க்கும் உங்களுக்கும் இருந்த அந்த நட்பை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமான்னு அமிர்தேஸ்வரன் குவைத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
என்னுடைய நல்ல நண்பராக இருந்தவர் delhi ganesh. நாங்கள் தயாரித்த படங்களில் ஜல்லிக்கட்டு, சின்னப்பதாஸ் ஆகிய 2 படங்களிலும் அவர் நடித்திருக்கிறார். அது தவிர சூரசம்ஹாரம் படத்தில் கேப்டன் ராஜுவுக்கு அவர் குரலும் கொடுத்தார். எப்போ ஃபோன் அழைத்தாலும் உடனே நம்முடைய அலுவலகத்துக்கு வந்து விடுவார். Touring Talkies இல் மட்டும் அவருடைய பேட்டி 3 முறை வெளியாக இருக்கிறது. கடைசியாக அவர் Touring Talkies இல் கலந்து கொண்ட நிகழ்ச்சின்னா அது Chai with Chithra என்ற நிகழ்ச்சி. அதில் கலந்து கொண்டு உங்களை போன்ற பல ரசிகர்களோடு நேரலையிலே அவர் பேசினார். அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா உடனடியாக எனக்கு ஃபோன் பண்ணுவார். இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம் லட்சுமணன் அப்படின்னு என்கிட்ட யோசனை கேட்பார். நான் பல சமயங்களில் அவருக்கு யோசனைகளை சொல்லியிருக்கிறேன். அவருடைய இறப்பின் மூலம் ஒரு நல்ல நண்பரை நான் இழந்து விட்டேன் என்பதுதான் உண்மை.
TVK மாநாடை பார்த்துட்டு சீமான் சொன்ன கருத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு பிரவீன் கேட்டிருக்காங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் விஜய் மாநாட்டினை நடத்துவதற்கு முன்னால் விஜய் மீது சீமானுக்கு இருந்த பார்வை வேறு, அந்த மாநாட்டுக்கு பின்னால் விஜய் மீது சீமானுக்கு இருக்கின்ற பார்வை வேறு. அப்படி இருக்கும்போது அந்த மாநாட்டை பற்றி சீமான்கிட்டேருந்து எப்படி ஒரு நடுநிலையான விமர்சனத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும்?
லென்ஸ் நிகழ்ச்சியில தொடர்ந்து ஜெய்சங்கர் பத்தின கேள்விகள் வர்றதை பார்க்கும்போது அவரை கொண்டாட தவறின ஒரு நடிகர்னு தான் எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு வினோத் கண்ணா கேட்டிருக்காங்க.
ஜெய்சங்கரை பொறுத்த வரைக்கும் தன்னை யாரும் கொண்டாடலையே அப்படின்னு எந்த காலத்திலும் அவர் வருத்தப்பட்டதில்லை. ஏன்னா பல கலைஞர்களை இந்த சினிமா உலகிலே கொண்டாடியவர் ஜெய்சங்கர். எந்த ஒரு கலைஞருக்கு பிறந்த நாள் என்றால் மெர்சி ஹோமில் மிகப்பெரிய விழா எடுத்து அவர்களை பாராட்டக்கூடியவராக அந்த காலகட்டத்தில் இருந்தவர் தான் ஜெய்சங்கர். பாராட்டுவதில் ஜெய்சங்கர் இன்னொரு கர்ணன்.
ரஜினியுடைய அண்ணன் விஜயால அரசியல ஒன்றும் சாதிக்க முடியாது அப்படின்னு ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. அவர் ஏன் இந்த அளவுக்கு ஒரு வன்மத்தோட பேசணும்? ரஜினி அரசியலுக்கு வருவேன்னு சொல்லிட்டு வராம போனதாலையும் விஜய் வருவேன்னு சொல்லிட்டு கரெக்டா வந்ததுனாலையும் இவ்வளவு வன்மத்தோட பேசுறாரா? சொல்ற யாருமே ஒன்னும் செய்யலையே அப்படின்னு ஜெய்சங்கர் கேட்டிருக்காங்க.
விஜயனுடைய அரசியல் பிரவேசத்தை பற்றி rajinikanth உடைய அண்ணங்கிட்ட பத்திரிகையாளர் கேள்வி கேட்டதிலேயே எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அவர் எந்த மாதிரியான பதிலை சொன்னாலும் அந்த பதில் நிச்சயமாக விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படும். அதனால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவர் தவிர்த்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய எண்ணம்.
Touring Talkies வலைத்தளத்துல சோவோட கட்டுரையை பத்தி நான் வாசிச்சேன். இப்போ இருக்கிற எந்த பத்திரிகையாளருக்கும் சோக்கு இருந்த அந்த தைரியமும் நேரடியா பதில் சொல்ற அந்த குணமும் இல்லைன்னு தான் தோணுது. அவர் அப்படி பேசியுமே அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள்னு எல்லாருமே அவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்களே, அதுக்கு காரணம் என்ன? அவர் அரசியல் சாணக்கியன்கிறதுனாலயான சுந்தர் மதுரையிலிருந்து கேட்டிருக்காங்க.
பலரை நேரடியாக சோ விமர்சித்த போதும் அந்த விமர்சனங்களால் யாரும் காயப்பட்டதில்லை, அவரை அணைத்து கொண்டார்கள் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் சோவுடைய விமர்சனத்திலே இருந்த நேர்மை. இரண்டாவது, அந்த விமர்சனங்களில் அவர் பயன்படுத்தியிருந்த சொற்களின் தன்மை. எந்த விமர்சனத்திலையும் மற்றவர்களை காயப்படுத்துகின்ற மாதிரி சொற்களை பிரயோகிக்க மாட்டார் சோ.
amaran மாதிரியான ஒரு கனமான பயோபிக் இப்போ தமிழ்லையும் வந்துருச்சு. இதுக்கு அடுத்ததா ஹிந்தியில வந்த MS Dhoni மாதிரியே ஒரு ஃபீல் குட்டான பயோபிக் தமிழ்ல வர வாய்ப்பு இருக்கா? அதே மாதிரி தமிழை பொறுத்தளவுல யாரோட பயோபிக்கை எடுத்தா அது ரொம்பவே ஃபீல் குட்டாவும் அதே நேரத்துல கனமான ஒரு பயோபிக்கா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு மதிஷான் ஸ்ரீலங்கால இருந்து கேட்டிருக்காங்க.
கலைஞர், mgr, Sivaji, MR Radha ஆகிய நால்வருடைய வாழ்க்கை வரலாற்றையும் பயோபிக்காக எடுத்தால் நிச்சயமாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அப்படி உருவாகின்ற அந்த பயோபிக் திரைப்படங்கள் உண்மைக்கு பக்கத்திலே இருக்க வேண்டும், அது ரொம்ப முக்கியம். அப்படி இல்லாமல் போனால் அந்த படங்களை ரசிகர்கள் நிச்சயமாக கொண்டாட மாட்டார்கள். இவர்களை பற்றிய பயோபிக் இன்று வரை உருவாகாததுக்கு அது கூட ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு புத்தகம் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த விரும்புகின்ற புத்தகம் கலைமாமணி vc guhanathan என்ற பெயரிலே கலைமாமணி வி.சி. குகநாதனுடைய வாழ்க்கையில் நடந்த பல முக்கியமான சம்பவங்களை தொகுத்து ராணிமைந்தன் எழுதியுள்ள இந்த நூல். குகநாதனை பொறுத்த வரைக்கும் Tamil Cinema உலகிலும் தெலுங்கு சினிமா உலகிலும் ஒரு காலகட்டத்திலே ஆட்சி செய்த கதாசிரியர் என்று சொல்லலாம். 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதியவர் குகநாதன். அவருடைய வாழ்க்கையில் அவர் சந்திக்காத முக்கியமான சினிமா கலைஞர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். mgr ஆல் சினிமா உலகத்துக்கு அழைத்து வரப்பட்டு அதற்கு பின்னாலே சிவாஜியுடன் இணைந்து பல திரைப்படங்களை பணியாற்றக்கூடிய வாய்ப்பினை பெற்றவர் குகநாதன். தமிழ் பட உலகத்தை பொறுத்த வரைக்கும் குகநாதனுடைய திரை வாழ்க்கையிலே ஏவிஎம் நிறுவனத்துக்கு மிகப்பெரிய பங்குண்டு. அதே மாதிரி தெலுங்கு பட உலகில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குகநாதனுடைய திரை வாழ்க்கையிலே மிக முக்கியமான பங்கு d ramanaidu வுக்கு உண்டு. அவருடைய நிறுவனத்திலே உருவான பல வெற்றி படங்களின் கதாசிரியர் குகநாதன். அந்த பந்தத்தின் காரணமாக உங்களுக்கு என்ன வேணும் குகநாதன், என்கிட்ட கேளுங்க அப்படின்னு d ramanaidu ஒரு முறை குகநாதனிடம் கேட்டபோது எனக்கு கார் வாங்கித்தாங்க, பங்களா வாங்கித்தாங்க அப்படின்லாம் குகநாதன் கேட்கல. Tamil Cinema உலகமே அதிசயிக்கின்ற வகையில் பேனாவிஷன் கேமராவில் 70mm படம் ஒன்று எடுக்கணும், அதில் ஒரு பக்கம் rajinikanth நடிக்கணும், இன்னொரு பக்கம் kamal haasan நடிக்கணும் என்று ஆசைப்படுகிறேன், அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று கேட்டார் குகநாதன்.
ராமாநாயுடு ஒரு வார்த்தை மறுத்து பேசலை. உடனடியாக அவங்களெல்லாம் பார்த்து பேசுங்க, படத்தை தொடங்குவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்யுங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் நான் தரேன் என்றார் ராமாநாயுடு. அதை தொடர்ந்து rajinikanth ஐ போய் பார்த்து குகநாதன் பேசினார். rajinikanth உடனடியாக அந்த படத்தை நடிக்க ஒப்புக்கொண்டார். அடுத்து kamal haasan ஐ சந்தித்து பேசினார். அவரும் அந்த படத்தை நடிக்க ஒப்புக்கொண்டு விட்டார். ரஜினிக்கும் kamalhaasan உக்கும் ஜோடியாக நடிக்க sridevi யும் sripriya வும் ஒப்பந்தம் செய்யப்பட்டனர். ஏறக்குறைய 30 நட்சத்திரங்களை அந்த படத்துக்காக ஒப்பந்தம் செய்தார் குகநாதன். அவசரம் அவசரமாக அந்த படத்திற்கான திரைக்கதையும் வசனத்தையும் எழுதி முடித்தார். அடுத்த சில நாட்களிலே படப்பிடிப்பு தொடங்க இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் kamalhaasan உடைய சகோதரரான சாருஹாசன் குகநாதனை சந்தித்தார். ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கேன். இனி ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிப்பதா இல்லை, சமீபத்தில் தான் அப்படி ஒரு முடிவு அவங்க எடுத்தாங்க. அதனால் உங்களுடைய படத்தில் kamal haasan நடிக்க முடியாத சூழ்நிலையிலே இருக்கிறார் என்ற தகவலை குகநாதனிடம் சொன்னார் சாருஹாசன். அதை கேட்டவுடனே அப்படியே இடிந்து போய்விட்டார் குகநாதன் என்று தான் சொல்ல வேண்டும். rajinikanth உம் kamalhaasanும் எடுத்த அந்த முடிவு குகநாதனுக்கு மட்டும் இடி இல்லை, Tamil Cinema உலகத்துக்கே ஒரு இடி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு முடிவு எடுக்காமல் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் சேர்ந்து அந்த படத்தில் நடிச்சிருந்தாங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு 70 mmல kamal rajini ஆகிய இருவரும் ஒன்றாக சேர்த்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு நம்மை போன்ற எல்லா ரசிகர்களுக்கும் கிடைச்சிருக்கும் இல்லையா? இது போன்ற பல சுவையான தகவல்களை இந்த புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார் குகநாதன். இந்த புத்தகத்தினுடைய விலை எவ்வளவு, இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும் என்பது போன்ற விவரங்கள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு. விருப்பமுள்ள ரசிகர்கள் வாங்கி படிங்க. இன்றைக்கி Tamil Cinema உலகில் ரஞ்சித் ஒரு முக்கியமான இயக்குனர்.
ஆமாம் சார்.
அவருடைய முதல் படத்தில் பணியாற்றும் போது அந்த அடையாளம் ஏதாவது தெரிஞ்சதா நீங்கள் உணர்ந்தீங்களா?
அவரு எனக்கு வந்து நான் ஜட்ஜ் பண்றதுல வந்து ரொம்ப இது யாரு என்ன எப்படி அப்படின்னு சொல்லிட்டுலாம் எனக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகாம இருக்கிறது தான். என்னோட பீஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகாம இருக்கிறது.
எப்படி டைரக்ட் பண்ணுவார் ரஞ்சித்? ஒரு காட்சியை சொல்லிவிட்டு உங்களை நடிக்க விடுவாரா, இல்லை இப்படி இருக்கணும்னு நடித்து கிடிச்சு காட்டக்கூடிய வழக்கம் உண்டா அவருக்கு?
நடிச்சு காமிச்சது கிடையாது.
மாட்டார்.
கபாலி வரைக்கும் நடிச்சு காமிச்சது கிடையாது. பட் நான் டைரக்டாகவும் கேட்க மாட்டேன்.
பரபரப்பான சினிமா செய்திகள், நட்சத்திரங்களின் பேட்டிகள், சினிமா வரலாறு ஆகியவற்றை பார்க்கவும் படிக்கவும் உங்களுக்கான இணையதளம் touringtalkies.co.